ஒரு தோட்டத்துல இருக்கிற வீட்டுல ஒரு சேவல் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது தினமும் தோட்டத்துல மேஞ்சு உணவு தேடி சாப்பிடும். அப்படி சாப்பிடுறப்ப ஒரு நாள் தன்னோட எஜமானாரோட தங்க கம்மல் கீழே கிடக்குறத பார்த்துச்சு. உடனே அதை எடுத்து எஜமானர்கிட்ட கொடுக்க போச்சு. அத பார்த்த பக்கத்து வீட்டு பூனை சொல்லுச்சு, இது விலை உயர்ந்த பொருள், இத நீ யாருக்கிட்ட கொடுத்தாலும் நிறைய பொன்னும் பொருளும் கொடுப்பாங்கனே. அதுக்கு அந்த சேவல் சொல்லுச்சு, உன்ன மாதிரி என்ன மாதிரி வீட்டு விலங்குகளுக்கு ஒரு முந்திரி கொட்டையும் இந்த தங்க கம்மலும் ஒண்ணுதான். இத வச்சி நாம் பெருமைப்பட்டுக்கலாமே தவிர இத வச்சி ஒரு பிடி அரிசி கூட நம்மளால வாங்க முடியாது. அதனால நமக்கு தினமும் சாப்பாடு கொடுக்கிற எஜமானர்களுக்கு நேர்மையா நடந்துக்கலாம்னு சொல்லி எஜமானர் கிட்ட கொண்டு போய் அந்த தங்க கம்மல போட்டுச்சு.
தன்னோட கம்மல் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்துல அந்த சேவலுக்கு நிறைய சாப்பாடும் தங்குறதுக்கு குட்டியா ஒரு வீடும் செஞ்சு கொடுத்தாங்க அவங்க. நீதி நேர்மைக்கு விலைமதிப்பு கிடையாது.